எம்பெருமானே ஆத்மபந்துக்களே, நாம் அறிவோம் நாராயணன் நாமத்தை, நாம் சொல்லுவோம் ராம நாமத்தை, நாம் வழி நடப்போம் எம்பெருமானார் வழிகாட்டியபடி என்று கூறிக்கொண்டு ஆசீர்வாதம். விஷ்ணுவின் நாம லட்சணங்கள். கேசவன் ஆயுதம் நான்கு நான்கு கைகளிலும் சக்கரம், நிறம் பொன்னிறம், நம் உடலில் இருக்கும் இடம் நெற்றி, காக்கும் திசை கிழக்கு, மாதம் மார்கழி, ஆதித்யன் அம்சன், பிராட்டி ரங்கநாயகி, இடம் ஸ்ரீரங்கம். நாராயணன் ஆயுதம் நான்கு கைகளில் சங்கம், நிறம் நீலம், நமது உடலில் இருக்கும் இடம் நாடு வயிறு, நம்மை காக்கும் திசை மேற்கு, மாதம் தை, ஆதித்யன் பாகன், பிராட்டி அமுரோத்பவல்லி, இடம் திருக்கடிகை மாதவன். ஆயுதம் கதை நான்கு கைகளில், நிறம் இந்திர நீலம், நம் உடலில் இருக்கும் இடம் மார்பு, நம்மை காக்கும் திசை ஊர்த்துவம், மாதம் மாசி, ஆதித்தன் இத்வஷ்டா, பிராட்டி கமலா, இடம் உறையூர், சங்கர்ஷணன் கோவிந்தன். ஆயுதம் நான்கு கைகளில் வில், நிறம் வெண்மதி, நம் உடலில் இருக்கும் இடம் நடுக்கழுத்து, நம்மை காக்கும் திசை தெற்கு, மாதம் பங்குனி, ஆதித்யன் விஷ்ணு, பிராட்டி ஸ்ரீ பரிமங்கள பரிமள ரங்கநாயகி, இடம் திரு இந்தலூர். விஷ்ணு ஆயுதம் கலப்பை, நிறம் தாமரை தாது, நம் உடலில் இருக்கும் இடம் வலது வயிறு, காக்கும் திசை வடக்கு, மாதம் சித்திரை, ஆதித்யன் தாதா, பிராட்டி விஷ்ணு பத்னி, ஸ்ரீ வஞ்சுவள்ளி வஞ்சுளவல்லி, இடம் திருநறையூர். மதுசூதனன் ஆயுதம் நான்கு கைகளில் உலக்கை, நிறம் தாமரை, நம் உடலில் இருக்கும் இடம் வலது மேல்கை, நம்மை காக்கும் திசை தென்கிழக்கு, மாதம் வைகாசி, பிராட்டி வைஷ்ணவி, இடம் மேலக்கோட்டை. திருவிக்கிரமன் ஆயுதம் நான்கு கைகளில் வாள், நிறம் நெருப்பு, நம் உடலில் இருக்கும் இடம் வலது கழுத்து, நம்மை காக்கும் திசை தென்மேற்கு, மாதம் மானி, ஆதித்யன் மித்ரன், பிராட்டி வராவோ வராரோவகா வராரோவகா, இடம் வானமாமலை. பிரத்யும்னன் வாமனன். ஆயுதம் நான்கு கைகளில் வஜ்ரம், நிறம் இளம் சூரியன். நம் உடலில் இருக்குமிடம் இடது வயிறு. நம்மை காக்கும் திசை வாட மேற்கு, மாதம் ஆடி. ஆதித்யன் வருணன், பிராட்டி ஹரிவல்லபா, இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீதரன் ஆயுதம் ஈட்டி நான்கு கைகளில், நிறம் வெண்தாமரை. நம் உடலில் இருக்கும் இடம் இடது மேல்கை. நம்மை காக்கும் திசை வடகிழக்கு, மாதம் ஆவணி. ஆதித்யன் இந்திரன், பிராட்டி சாருங்கினி ஸ்ரீ கோமளவல்லி, இடம் திருக்குடந்தை. ரிஷிகேசன் ஆயுதம் சம்மட்டி நான்கு கைகளிலும், நிறம் மின்னல். நம் உடலில் இருக்கும் இடம் இடது கழுத்து, மாதம் புரட்டாசி. ஆதித்யன் விவஸ்வான், பிராட்டி தேவதேவிகா, இடம் காஞ்சிபுரம். பத்மநாபன் ஆயுதம் மேற்கூறிய எல்லா ஆயுதங்களும், நிறம் சூரியன். நம் உடலில் இருக்கும் இடம் கீழ்முதுகு. நம்மை காக்கும் திசை இதயத்தாமரை, மாதம் ஐப்பசி. ஆதித்யன் பூஜா, பிராட்டி மகாலட்சுமி, இடம் திருச்சானூர். தாமோதரன் ஆயுதம் பாசக்கயிறு, நிறம் பட்டாம்பூச்சி. நம் உடலில் இருக்கும் இடம் பின் கழுத்து. நம்மை காக்கும் திசை உள்ளும் புறமும், மாதம் கார்த்திகை. ஆதித்யன் பர்ஜன்யன், பிராட்டி லோக சுந்தரவல்லி, இடம் திருநாகை. இப்படி அவனுடைய நாம லட்சணத்தில் எங்கெங்கு நம்முடைய சரீரத்திலிருந்து நம்மை காத்து ரட்சித்து காப்பாற்றுகிறான் பகவான் என்பதை சொல்ல கேட்டு அதை நாம் சொல்லி நாமும் பயனடைவோம், நலமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே.